ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம்முடைய வாழ்க்கையில் தப்பித் தவறி கூட சில பொருட்களை மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதை மீறி வாங்கி பயன்படுத்தினால் எதிர்மறை ஆற்றல், பணக்கஷ்டம், எதிர்மறையான விஷயங்கள் நமக்கு வந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாத சில வகை பொருட்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். துணிகள். அடுத்தவர்கள் பயன்படுத்திய உடைகள் நாம் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்தினால் அவர்களுக்கு இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட சக்திகள் நமக்கு வந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த துணியில் இருக்கும் இறந்த செல்கள், நுண்ணுயிர்கள் போன்ற விஷயங்களால் நமக்கு ஒவ்வாமை வருவதற்கும் வாய்ப்பிருக்கின்றன. நகைகள். தங்க நகைகள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகின்றது. அதை கடன் வாங்கி அணியும் போது நிதி தொடர்பான கஷ்டங்கள் ஏற்படும். நகை வாங்கக்கூடிய யோகம் போய்விடும் என்றும் சொல்லப்படுகின்றது. மேலும் பெண்கள் பலரும் தங்களுடைய தங்க நகைகளை அணிந்த பிறகு அதை அப்படியே கழட்டி வைத்து விடுவார்கள். அதை கடன் வாங்கி அணியும் போது அதில் இருக்கும் கிருமிகளால் நமக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. கைகடிகாரம். பெரும்பாலும் கைகடிகாரம் ஆண்கள்தான் கடன் வாங்கி பயன்படுத்துவார்கள். அவ்வாறு கைகடிகாரம் கடன் வாங்கி பயன்படுத்தும் போது பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் ஏற்படும், கெட்ட நேரம் ஆரம்பிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. பேனா. பேனாவை முக்கியமான தருணங்களில் கடன் வாங்கக்கூடாது. முக்கியமான பத்திரம் கையெழுத்திடப் போகும் தருணங்களில் பேனாவை கடன் வாங்கினால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்ற தருணம் நமக்கு முன்னேற்றத்தை தராது என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய பேனாவை வைத்து கையெழுத்து போடும்போது நம் மேன்மேலும் வளர்ச்சி அடைய யோகம் ஏற்படும். காலணிகள். சில நேரங்களில் அவசரத்திற்கு மற்றவர்களின் செருப்பை போட்டுக்கொண்டு நாம் வெளியில் சென்று விடுவோம். அவ்வாறு செய்வது தவறாகும். காலணி என்பது சனீஸ்வர பகவானின் அம்சமாகும். அதை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது சனீஸ்வரரின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். சனி பெயர்ச்சி வரும்போது சனி பகவானின் ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். எனவே காலணிகளை கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாது. இதற்கு முன் தெரியாமல் இதையெல்லாம் கடன் வாங்கி பயன்படுத்தி இருந்தால் இந்த புது வருடத்திலிருந்து இதை மாற்றிக்கொண்டு நல்வாழ்வு வாழுங்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.